மாணவர்களுக்கு வணக்கம். தற்போது நாங்கள் தரம் ஏழுக்குரிய மூன்றாம் தவணை பரீட்சைக்கான பயிற்சி பரீட்சைகளை செய்து பார்க்க போறோம். ஆகவே நாங்கள் வந்து இந்த பேப்பரை பயிற்சித்து பார்ப்போம். வடமேல் மாகாண கல்வி திணைக்களம். இப்படி வெளி மாகாண பேப்பர்கள், வெளி மாவட்ட பேப்பர்கள் எடுத்து செய்யறதால எங்களுக்கு நன்மை இருக்கு. ஏனென்றா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி யோசிப்பாங்க, ஒவ்வொரு பேட்டர்ன்ல கேள்வி போடுவாங்க. அப்ப நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி எங்களை பழக்கப்படுத்தி கொண்டால் புதுசா ஒரு கேள்வி வரையக்குள்ள அது ஏற்கனவே ஒரு பார்த்த கேள்வி மாதிரி இருக்கும், பழக்கப்பட்ட பேட்டர்ன் மாதிரி இருக்கு. இப்ப இலகுவாக நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக நாங்கள் செய்து கொள்ளலாம். பாடம் எல்லாம் ஒன்றுதான், ஆனா புதுசா ஒரு பேட்டர்னை பார்க்க நீங்க குழம்புவீங்க, சரிதானே? அதுல இருக்கிற விடயம் வந்து சின்னனா இருக்கும். கேள்வி போட்டிருக்கிற உங்களுக்கு அந்த பந்தியாவோ அல்லது ஒரு புது விதமான ஒரு கேள்வியை தரையக்கில்ல இன்னொரு விடயத்தோட உட்புகுத்தி, அதாவது ரெண்டு விடயங்களை தொடர்படுத்தி போடுவாங்க. அப்பேக்குள்ள நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு புதுசா இருக்கும், சரிதானே? இப்ப நாங்கள் இந்த பயிற்சி பேப்பரை செய்து பார்ப்போம். வழங்கப்பட்டுள்ள உருவின் மீது சகல சமச்சீர் அச்சுகளையும் வரைக. ஓ, சமச்சீர் அச்சுகளை வரையட்டா. அப்ப எங்களுக்கு பார்த்தால் தெரியுது இந்த உருவத்துல எத்தனை சமச்சீர் அச்சு இருக்கு பாருங்க, ரெண்டு சமச்சீர் அச்சு தான் இருக்கு, சரிதானே? இப்ப இப்படி வரைஞ்சிங்க என்றால் சரி, நீங்க புள்ளிக்கோட்டாலையும் வரையலாம் அல்லது நேர்கோடுகளை பாவிச்சும் வரையலாம், சரிதானே? ஏதோ நீங்க சமச்சீர் அச்சுகளை வரைஞ்சிருந்தால் சரி, ரெண்டு சமச்சீர் அச்சு வரும், இதுக்கு மேல சமச்சீர் அச்சு வராது, சரிதானே? சரி, அடுத்ததை பார்ப்போம். இதுல மேத்தமெட்டிக்ஸ் எனும் சொல்லில் உள்ள எழுத்துக்களின் தொடையின் மூலகங்களை எழுது, கீழே வெண்ணுருவில் காட்டுக. உங்களுக்கு தெரியணும், ஒரு தொடையில மூலகங்கள் கேட்டால் அந்த மூலகங்கள் ஒரு தடவை தான் எழுதலாம். உதாரணத்துக்கு இந்த கேள்வியை எடுத்தால் இதுல ரெண்டு எம் இருக்கு, ஆனா இங்க மூலகம் வந்து ஒன்றுதான், அதை ரெண்டு தரம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப எம் ஒரு மூலகம், அடுத்தது ஏ, ஏ ஒரு மூலகம், ஏ வந்து ரெண்டு தரம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி டி, டி ஒரு மூலகம், அது டியும் இங்க ரெண்டு தரம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அடுத்தது ஹெச், ஹெச் ஒரு மூலகம், அடுத்தது இ, இ ஒரு மூலகம், வேற என்ன இருக்கு? எம் சரி, ஏ சரி, டி சரி. அடுத்தது ஐ இருக்கு, ஐ ஒரு மூலகம். அடுத்தது சி இருக்கு, சி ஒரு மூலகம். அடுத்தது எஸ் இருக்கு, எஸ் ஒரு மூலகம். நீங்க எப்படி கீறி உள்ள எழுதி கொடுத்தீங்கன்னா சரி. வெண்ணுருவில் காட்டுக. சரிதானே? கவனமா இருக்கணும். ஒரு மூலகம் தொடையின் மூலகங்கள் எழுத சொன்னா அதுல இருக்கிற மூலகங்களை மட்டும்தான் எழுதணும். திருப்பி திருப்பி வாரதை எழுதுறேன். ஒரு தடவை தான் ஒரு மூலகம் எழுதுறது. சரிதானே? சரி, இதுதான் உங்களுக்கு தெரிய வேண்டியது. மற்றபடி உங்களுக்கு தெரியும் மூலகங்கள்னா என்ன. அது தொடையில இருக்கிறதான் மூலகம். அது வந்து நீங்கள் ஒரு தடவை எழுதினீங்கள் என்றால் சரி. சரி, மூன்றாவது கேள்விக்கு போவோம். சுருக்குக. இது வந்து ஆறாம் ஆண்டுல உங்களுக்கு தெரியும். இதுல நடுவுல கூட்டல் அடையாளம், இதுல நேர் அஞ்சு, இதுல மறை எட்டு. உங்களுக்கு தெரியும் எந்த எண் கூட இருக்குதோ அந்த எண்ணின் அடையாளம் வரப்போகுது. அப்ப மறையில தான் விட வரப்போகுது. சரியா? மறையில தான் விட வரப்போகுது. அப்ப மறை எட்டும் நேர் அஞ்சையும் கூட்டினா மர மூன்று. ஏன்? மறைன்ற பெருமானம் எட்டு கூட இருக்கு. மறையில தான் பெருமானம் வந்து கூட இருக்கு. அப்ப விட மறையில வரப்போகுது. அப்ப எட்டுல இருந்து அஞ்சு போனா மூன்று. சரிதானே? இது வந்து இலகுவான கேள்வி. நாலாவது கேள்விக்கு போவோம். சதவீதத்தில் காட்டுக. ஓ, எந்த ஒரு கேள்வியிலையும் சதவீதம் என்று கேட்டால் நாங்க சதவீதம் பார்க்கிறது எப்பயுமே நூறுக்கு தான். நாங்க நூறு பற்றி தான் கதைப்போம். சதவீதம் என்றால் நூறு. அப்ப இதுல தந்திருக்கு இருபத்தஞ்சுல ஏழாம், இருபத்தஞ்சின் மேல் ஏழு. சரிதானே? இப்ப இருபத்த இருபத்தஞ்சா பிரிச்சு ஏழு பங்கு, ஏழு பங்கு நூறுக்கு எத்தனை என்று கேட்டிருக்கு. அதுதான் சதவீதம். சரியா? இருபத்தஞ்சா பிரிச்சு ஏழு பங்கு தந்திருக்கிறாங்க. அது நூறுக்கு எத்தனை என்று எங்களை கேட்டிருக்கிறாங்க. சதவீதம் என்று அதுதான். அப்ப சதவீ சதவீதத்துல கொடுக்கணும் என்றால் இருபத்தஞ்சின் மேல் ஏழை நூறால பெருக்கி பக்கத்துல சதவீத அடையாளம் போடணும். சரியா? சதவீத அடையாளம் போடணும். அப்ப இனி சுருக்குங்கோ, நாங்கள் இனி வெட்டுவோம். இருபத்தஞ்சு எத்தனை நூறுக்குள்ள எத்தனை இருக்குது? நான் இருபத்தஞ்சு நூறு. அப்ப இருபத்தஞ்சு வெட்டுங்கோ, நூறை வெட்டுங்கோ, இதுல நாலை போடுங்க. நான் இருபத்தஞ்சு நூறு. அப்ப நான் ஏழு இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு வீதம், இருபத்தெட்டு வீதம். சரியோ? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். இலகுவான கேள்விகள் பாருங்க. இதுல நேரத்தை மிச்சம் பிடிக்கலாம், அதே நேரம் எல்லாம் சரியும் எடுக்கலாம். ஒன்றும் அங்க புதுசா வர போறேன். சுருக்குக.
எட்டு சக மூன்று தர அஞ்சு. ஓ, இது வந்து நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருப்பேன். எப்பயுமே நாங்கள் இந்த பொட்மேஸ் ஆர்டர் இருக்கு. முதலாவது செய்ய வேண்டியது பிரேக்கெட், அடுத்தது செய்ய வேண்டியது பெருக்கல் அல்லது பிரித்தல். இடமிருந்து வலமா செய்யுங்க. எது முன்னுக்கு இருக்கோ, எது இடப்பக்கத்துல முன்னுக்கு இருக்குதோ இடமிருந்து வலமா செய்யும். அடுத்தது கூட்டல் அல்லது கழித்தல், அதுவும் அப்படித்தான் இடமிருந்து வலமா எது முன்னுக்கு இருக்கோ அதை செய்யுங்க. மாறி செய்தாலும் அதே விட தான் பெறும். சரிதானே? அப்ப இந்த ஆர்டர்ல தான் நீங்க செய்யணும். அப்ப நாங்க முதலாவது என்ன செய்வோம்? இதுல கூட்டல் இருக்கு, பெருக்கல் இருக்கு. எதை செய்வோம்? பெருக்கலை தான் செய்வோம். ஏன்? கூட்டலுக்கு மேல பெருக்கல் இருக்கு. சரியா? சரி, அப்ப எட்டு அப்படியே வச்சுக்கொண்டு மூ அஞ்சு பதினஞ்சு, அதை சுருக்கியாச்சு. இனி அடுத்தது எட்டும் பதினஞ்சும் இருபத்தி மூன்று. சரிதானே? இதுதான் விட. சரி, உருவில் காட்டப்பட்டுள்ள கோணத்தை பெயரிடட்டாம். இப்ப கோணம் எப்படி பெயரிடுறது? P Q R. நீங்கள் இந்த கியூ என்ற எழுத்துல மேல அந்த கோண அடையாளம் போடணும். சரிதானே? இது ஒரு என்ன கோணம்? விரிகோணம். பார்த்தாலே தெரியுது விரிகோணம். அப்ப கோணத்தை பெயரிட சொன்னால் பி கியூ ஆர். நீங்க வந்து இந்த பி கியூ ஆர் வந்து விரிகோணமா இருக்கு. சரிதானே? சரி, ஏழாவது கேள்விக்கு போவோம். இது வந்து குழந்தை பிள்ளையும் செய்து போடும் இந்த கேள்வி. எப்படி? இது ஒரு சாதாரண கோமாசி கேள்வி. ஆறும் மூன்றும் இருக்கு. கோமாசி என்ன? கோமாசி ஆறு. பொது மடங்குல சிறியது ஆறு தான். சரியா? அதை எப்படி காண்றது? ஆறையும் மூன்றையும் போட்டு பிரியும். பிரிச்சா ஈர் மூன்று, இதை மூன்று அப்படியே வரும். இதையும் மூன்றால பிரிச்சா ஒன்று ஒன்று. சரி, இப்ப ஈர் மூன்று ஆறு, ஆறு தான் போமாசி. ஆறை கீழே போடுங்க. இப்ப இதுல அஞ்சு இருக்கு. சய இதுல மூன்று இருந்தது. இதை இப்ப ஆறு ஆக்கணும்டா என்ன செய்கிறது? ரெண்டால பெருக்கணும். மூவி ரெண்டு தான் ஆறு. இப்ப கீழே ஒரு பின்னத்துல கீழே என்னத்தால பெருக்கிறோமோ மேலையும் அதே மாதிரி பெருக்கணும். இப்ப மேலையும் ரெண்டால பெருக்கினா ஈரி ரெண்டு நாலு, அஞ்சுல நாலு போனா ஒன்று, ஒன்றும் கீழ ஆறு. சரியான சுகமான கேள்வி. சரிதானே? சரி, அடுத்தது இது ஒரு சாதாரண கழித்தல், வருடம் மாதம் நாள். இப்போ இருபதுல பதினஞ்சு போனா அஞ்சு நாள், ஒன்பதுல ஒன்று போனா எட்டு மாதம். ஆ இது கழித்தல் இல்லை, கூட்டல், கவனமா இருக்கும். சரியோ? கூட்டலா இருபதும் பதினஞ்சும் முப்பத்தஞ்சு நாள் வருகுது. சரியோ? முப்பத்தஞ்சு நாட்கள் வருகுது. அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? இப்ப நீங்கள் பார்க்கணும், நாங்கள் என்ன செய்யறோம்? நாங்கள் முப்பது நாட்கள் தான் ஒரு மாதம் என்று எடுப்போம். ஏன்? கணக்குகள்ல நாங்க நியம அளவீடு வச்சுக்கிறோம். முப்பது நாட்கள் ஒரு மாதம். சரிதானே? இதை ஒருத்தரும் மறக்க கூடாது. ஒரு நாள் முப்பத்தொரு நாள் எடுக்கிறீ இல்லையா? அப்ப இருபதும் பதினஞ்சு முப்பத்தஞ்சு. இப்ப இதுல அஞ்சு நாள் வரப்போகுது. முப்பது நாளை கொண்டு இந்த ஒரு மாதத்தோட என்ன செய்ய போறோம்? கூட்ட போறோம். கூட்டினால் இதுல பத்து மாதம், பத்து மொண்டும் பதினொன்று, பதினோரு மாதம் வந்துட்டு. இனி அஞ்சு ரெண்டும் ஏழு, இவ்வளவுதான். ஏழு வருடம் பதினோரு மாதம் அஞ்சு நாட்கள். அப்ப நீங்க கவனமா இருக்கணும். ஒரு மாதத்தை கடன் எடுக்கலையோ அல்லது நாட்களை கொண்டே மாதத்தோட சேர்க்கையோ முப்பது நாட்கள் ஒரு மாதம் என்று எடுக்கணும் நியம அளவிடை. சரியா? சரி. முப்பத்தாறு என்பது முதன்மை காரணிகளின் பெருக்கமாக எழுதி விடையை சுட்டி வடிவில் எழுதட்டாம். அப்ப பாருங்க, உங்களுக்கு எல்லாம் அப்படியே இடைவெளி விட்டு தந்திருக்கிறாங்க. அந்த இடைவெளியில் எழுத வேண்டியதுதான். முதன்மை காரணிகள்ல பெருக்கமா என்னன்னு காண்ற நாங்கள் முப்பத்தாறை போட்டு பிரிப்போம். முதலாவது முதன்மை காரணி ரெண்டால பிரிப்போம். ஈர் பதினெட்டு, இன்னும் ரெண்டால பிரிக்கலாம், ஈர் ஒன்பது. இனி அடுத்த முதன்மை காரணி மூன்றால பிரிப்போம். மும்மூன்று ஒன்பது, மூன்று மூன்று, கடைசியில ஒன்று வரை மட்டும் பிரிச்சாச்சு. அப்ப இப்ப பாருங்கோ, ஏற்கனவே ரெண்டு போட்டு கிடக்கு, இன்னொரு ரெண்டு போட்டு கிடக்கு, மூன்றும் போட்டு கிடக்கு, இன்னொரு மூண்டை காணையில. அப்ப இதுல என்ன வரணும்? மூன்று. சரி, அடுத்தது ரெண்டு தர ரெண்டு, ரெண்டின் வர்க்கம், மூன்று தர மூன்று, மூன்றின் வர்க்கம். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. பத்தாவது கேள்வி சுருக்குக. இது ஈஸியான கேள்வி. எப்படி?
ஒரு இனத்தோட இன்னொரு இனம்தான் சேரும், அதே இனம்தான் சேரும். மாம்பழத்தோட மாம்பழத்தை தான் கூட்டலாம், முட்டையோட முட்டையை தான் கூட்டலாம். அப்ப எக்ஸோட எத்தனை எக்ஸ்? எக்ஸை தான் கூட்டலாம். அப்ப ரெண்டு எக்ஸ் நாலு எக்ஸும் எத்தனை? ஆறு எக்ஸ். சரி, அடுத்தது பாருங்கோ, சய அஞ்சு வை முன்னுக்கு இருக்கிற குறியீடு குறி வந்து கட்டாயம். சய அஞ்சு வையோட மறை அஞ்சு வையோட சக ஏழு வைய கூட்டினா அப்ப ஏழு வைன்ற குறிதான் பெருசு. ஏழு வையிலிருந்து அஞ்சு வை போனா எத்தனை? ரெண்டு வை. சரிதானே? விளங்குதுதானே? இப்படித்தான் செய்கிறது. ஒரே இனம், இதை பார்த்து குழம்புறையில ஒரே இனத்தோட அந்த இனத்தை தான் கூட்டலாம். மாட்டோட மாட்டை தான் கூட்டலாம், மாம்பழத்தோட மாம்பழத்தை தான் கூட்டலாம். மாம்பழத்தோட கொய்யாப்பழத்தை கூப்பு கூட்டலாமோ? இல்லை. மாட்டோட நாயை கூட்டலாமோ? இல்லை. சரி, தொடர்ச்சியா உங்களுக்கு இவ்வாறான வினாக்கள் விடைகள் வந்து கொண்டே இருக்குது. இலகுவாக கணிதம் நீங்க கற்றுக்கொள்ளலாம். மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை நீங்க கமெண்ட்ல சொல்லிக் கொள்ளலாம். ஏதாவது விளங்காட்டியும் கமெண்ட்ஸ்ல கேட்டுக்கொள்ளலாம். இதை உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. நன்றி. தொடர்ச்சியாக சந்திப்போம்.